வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 72. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல்விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சேந்தனை சிவந்த திருமேனியுடைய முருகப்பெருமானை, கந்தனை கந்தப்பெருமானை, செங்கோட்டு வெற்பனை திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளி இருப்பவனை, செஞ்சுடர்வேல் வேந்தனை சிவந்த வேலுக்குத் தலைவரான மன்னரான திருமுருகப் பெருமானை, செந்தமிழ் நூல் விரித்தோனை செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை, விளங்கு வள்ளி காந்தனை வள்ளியம்மையின் கணவரை, கந்தக் கடம்பனை பரிமளம் மிகுந்த கடப்ப மலரால் ஆகிய மாலையை அணிந்தவரை, கார்மயில் வாகனனை மழையை பொழியும் மேகத்தைக் கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை, சாம் துணை போதும் உயிர் பிரியும் வரை மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது. இந்த மானுடப் பிறவியானது இன்பமும் துன்பமும் நிறைந்தது. எனினும் இன்பம் வரும்போது மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் மனமானது துன்பம் வரும்போது மட்டும் துவண்டு சோர்ந்து வாழ்வை வெறுக்கும் அளவுக்கு செல்கின்றது. ஆனால் நமக்கு நேரும் இன்னல்களையும் சமநிலையில் எதிர்கொண்டு எல்லாவிதமான துயர்களையும் இடைஞ்சல்களையும் வெற்றிகரமாக கடந்து நல்வாழ்வு வாழ வேண்டுமெனில் உயிர் பிரியும் வரை சிவந்த திருமேனியையுடைய சேந்தனை கந்தப் பெருமானை திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியிருப்பவரை, சிவந்த வேலுக்குத் தலைவரை, மன்னரை, செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை, வள்ளியம்மையின் கணவரை, பரிமள மிகுந்த கடப்ப மலராலாகிய மாலையை அணிந்தவரை, மழையை பொழியும் மேகத்தைக் கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை, நமது முருகப்பெருமானை உயிர் பிரியும் வரை மறவாது வணங்கி இறையின்பத்தில் மூழ்குவோம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. சாம் துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல்விரித்தோனை விளங்குவள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.